என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
வடபாதி கிராமத்தில் உத்தரமேரூரிலிருந்து கடல்மங்கலம், கொண்டவாக்கம், சாலவாக்கம், மாம்பாக்கம் ஆகிய வழித்தடம் வழியாக செங்கல்பட்டு வரை புதிய பேருந்து சேவை தொடக்கம். எம்.எல்.ஏ. க.சுந்தர் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே மாமண்டூர் ஊராட்சி வடபாதி கிராமத்தில் 15 ஆண்டு காலமாக பேருந்து சேவை இல்லாத நிலையில் அப்பகுதி மக்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்த நிலையில் மகளிர் விடியல் பேருந்து 68S உத்தரமேரூரிலிருந்து கடல்மங்கலம், கொண்டவாக்கம், சாலவாக்கம், மாம்பாக்கம் ஆகிய வழித்தடம் வழியாக செங்கல்பட்டு வரை வழித்தட பேருந்து சேவை தொடக்க விழா நிகழ்ச்சி வடபாதி கிராமத்தில் மாவட்ட சேர்மன் செம்பருத்தி துர்கேஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் சுந்தர் எம்எல்ஏ, ஒன்றிய கழக செயலாளர்கள் சத்யசாய், சாலவாக்கம் குமார் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய பேருந்து சேவையை தொடக்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். 15 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வழித்தடத்தில் அரசு பேருந்து இயக்கப்பட்டதற்கு அப்பகுதி மக்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.